உடல் எடையை குறைக்க உதவும் சிறந்த பத்து எளிய உடற்பயிற்சிகள். நான்கு. கயிறு தாண்டுதல். கயிறு தாண்டுதல் உடல் எடையை குறைக்க ஒரு சிறந்த உடற்பயிற்சியாகும். இது கலோரிகளை எரித்து தொப்பை கொழுப்பை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. தினமும் இருபது முதல் இருபத்தைந்து நிமிடங்கள் வரை ஸ்கிப்பிங் செய்வதன் மூலம் நல்ல பலனை பெறலாம். மூன்று. நீச்சல். நீச்சல் உடல் எடையை குறைக்க ஒரு சிறந்த பயிற்சியாகும். இது உடலில் உள்ள பல தசைகளை ஒரே நேரத்தில் வலுப்படுத்துகிறது. இரண்டு. சைக்கிள் ஓட்டுதல். மிதமான வேகத்தில் சைக்கிள் ஓட்டினால் அதுவும் குறைந்த தீவிரம் கொண்ட இலகுவான உடற்பயிற்சியாக அமையும். அன்றாட வாழ்க்கை முறையின் ஒரு அங்கமாக சைக்கிள் பயிற்சியை தொடரலாம். ஒன்று. மெது ஓட்டம். மெது ஓட்டம் உடல் எடையை குறைக்க உதவும். இது கலோரிகளை எரிக்கவும், தசைகளை வலுப்படுத்தவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. பாகம் ஒன்று, பாகம் இரண்டு மற்றும் முழு வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பார்க்கவும்.